உள்ளங்கள் புதிய எதிர்பார்ப்புகளுடன் நிரம்பியுள்ள வேளையில் நாம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் வருடத்தில் காலடி எடுத்து வைக்கின்றோம். நாடு என்ற ரீதியில் நாங்கள் தவறவிட்ட சகவாழ்வு, சமூக பொருளாதார அபிவிருத்தி, நவீனத்துவம் மற்றும் கலாச்சார வாழ்வு என்பவற்றை மீண்டும் அடைவதே எமது எதிர்பார்ப்பாகும். எமது நாட்டை மீளக் கட்டியெழுப்பும் சவாலுக்கு முகம் கொடுக்க வேண்டியுள்ளது என்பதை நாம் நன்கு அறிவோம். கிளீன் ஸ்ரீலங்கா என்பது வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையையும் கட்டி எழுப்புவதற்கு அத்தியாவசியமான கூட்டு அர்ப்பணிப்புடன் செயலாற்றும், அத்துடன் பொறுப்பு கூறும் தொழிற்பாடாகும். இன, மத அல்லது அரசியல் பேதமின்றி இத்தேசிய நிகழ்ச்சி திட்டத்துடன் இணைந்து செயற்படுவதற்கு உறுதிமொழி அளிக்கின்றோம். சகல நடவடிக்கைகளிலும் அனைத்து பிரஜைகள் உயர் சமூக அந்தஸ்தை அடைவதற்கு உறுதுணையாக அமைகின்ற ஒற்றுமை, பொறுப்புக்கூறல், சிக்கனம், வெளிப்படைத்தன்மை மற்றும் சமத்துவம் ஆகிய விடயங்களை முன் உதாரணமாக கடைபிடிப்பதற்கும் அத்தர நியமங்களை பாதுகாத்த வண்ணம் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கும் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். அபிமானம் கொண்ட இலங்கை பிரஜைகள் என்ற வகையில் வளமான நாட்டை கட்டி எழுப்புவதற்கும் அழகான வாழ்வை அடைவதற்கும் நேர்மையுடனும் ஒரே நோக்கத்துடனும் அர்ப்பணிப்புடன் செயலாற்றுவோம் என்பதாக சத்திய பிரமாணம் செய்கின்றோம்.